ஈரானுக்கு எதிரான நேரடி தாக்குதலில் களமிறங்கியுள்ள அமெரிக்கா முதல் முறையாக பங்கர் பஸ்டர் எனப்படும் GBU-57 குண்டுகளை பயன்படுத்தியுள்ளது. இது எந்த அளவுக்கு அழிவை ஏற்படுத்தும் திறன் கொண்டது என்பது குறித்து விரிவாக பார்க்கலாம்.
அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் ஈரானின் ஃபோர்டோ, நடான்ஸ் மற்றும் இஸ்பஹான் ஆகிய இடங்களில் அமைந்துள்ள அணுசக்தி தளங்களில் தாக்குதல் நடத்தியதாக கூறினார். ஈரானோ அணு ஆராய்ச்சி தளங்களை ஏற்கனவே காலி செய்துவிட்டதாக அறிவித்துள்ளது. இந்த தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட ஆயுதம் என்று அதிகமாக பேசப்பட்டது மேசிவ் ஆர்டினன்ஸ் பெனட்ரேட்டர். இதன் அதிகாரப்பூர்வ பெயர் கைடட் பாம் யூனிட் 57. அமெரிக்காவால் மட்டுமே உருவாக்கப்பட்டுள்ள இந்த வெடிகுண்டை பி2 என்ற போர் விமானத்திலிருந்து ஏவப்பட்டதாக கூறப்படுகிறது. இந்த வெடிகுண்டு செயற்கைக்கோள்கள் உதவியுடன் இலக்கை துல்லியமாக GPS கருவி மூலம் தேர்வு செய்து தாக்கக்கூடியவை. 50,000 அடி உயரத்திலிருந்து வீசப்படும் இந்த குண்டு நிலத்தில் ஊடுருவி பாய்வதற்கு தேவையான இயக்க ஆற்றலை கொண்டுள்ளது. வேகமாக மேலே இருந்து கீழ்நோக்கி நிலத்தில் பாயும் போது ஏற்படும் தாக்கத்தால் வெடிகுண்டு பாதிப்படையாத வகையில் அதன் வெளிப்புறம் பலமாக வடிவமைக்கப்பட்டுள்ளது. மேலும் இதன் வால் பகுதியில் உள்ள டிலேஃபியூசிங் என்ற அமைப்பு வெடிகுண்டை சரியாக ஆழத்திற்கு எடுத்து சென்று 5300 பவுண்ட்கள் எடை கொண்ட வெடிபொருட்களுடன் வெடிப்பதை உறுதி செய்கின்றன. முதலில் வீசப்படும் குண்டு பாதையை உருவாக்கும். அதனையடுத்து வீசப்படும் குண்டுகள் இலக்கை முற்றிலுமாக அழிக்கின்றன. அணு ஆயுதங்கள் தவிர்த்து GBU-57 ரக வெடிகுண்டுகள் தான் உலகிலேயே மிகவும் பெரிய பங்கர் பஸ்டர் குண்டுகள் என்று கூறப்படுகிறது. மொத்தமாக 13,600 கிலோ எடை கொண்ட இந்த குண்டு நிலத்திற்கு அடியில் சென்று ஈரானின் ஃபோர்டோ அணு ஆராய்ச்சி மையத்தை தாக்கி பலத்த சேதத்தை ஏற்படுத்தியுள்ளதாக கூறப்படுகிறது. இந்த ஆயுதம் மேசிவ் ஆர்டினன்ஸ் ஏர் பிளாஸ்டைட் காட்டிலும் சக்தி வாய்ந்த ஒன்றாக கருதப்படுகிறது. மோப் 9800 கிலோ கிராம் எடை கொண்டது. இது அனைத்து குண்டுகளுக்கும் தாய் என்றும் அழைக்கப்படுகிறது. இதனை காட்டிலும் பலம் வாய்ந்தது பங்கர் பஸ்டர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஈரான் மீதான அமெரிக்காவின் இத்தகைய தாக்குதல் அந்நாட்டுக்கு மிகப்பெரிய அழிவு பாதையை வழிவகுக்கும் என வல்லுநர்கள் கூறும் நிலையில், ஈரான் மீதான அமெரிக்காவின் ராணுவ நடவடிக்கை தொடர்ந்தால் செங்கடலிலுள்ள அமெரிக்க கப்பல்கள் மீது தாக்குதலை தொடங்குவோம் என்று ஈரான் ஆதரவு பெற்ற ஏமனின் ஹூத்தி குழுவினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே அமெரிக்காவுக்கும் இந்த பிராந்தியத்தில் செயல்பட்டு வரும் அமெரிக்காவின் ராணுவ தளங்களுக்கும் எதிராக ஈரான் பதில் தாக்குதலை நடத்தும் என்ற அச்சம் தற்போது நிலவி வருகிறது. மாலை முரசு செய்திகள் தொலைக்காட்சிக்காக சண்முகவேல்.